திரு வண்ணதாசன் அவர்களின் சிறுகதை நடுகை. முன்னால் வாழைத்தோப்பாக கிடந்த இடம்தானே இதெல்லாம். முதலில் அவர் மண்வெட்டியை உபயோகிக்கவில்லை. குனிந்து குனிந்து ஒவ்வொரு பார்த்தீனியம் செடியாக பிடுங்கி போட ஆரம்பித்தார். மேலெல்லாம் ஊறல் எடுக்கும்னு சொல்லுவாங்களே என்று சொன்னபோது அவர் சிரித்தார். ஊறல் எடுக்கும்னு பயந்துகிட்டே புடுங்கினா ஊறல் எடுக்கத்தான் செய்யும். இரண்டு கையிலும் மாறி மாறி பிடுங்க பிடுங்க 5 நிமிடத்துக்குள் 2 கொத்து சேர்ந்து விட்டது. இங்கே இருந்து எட்டி தூர வீசினது எல்லாம் காம்பவுண்ட் சுவரில் மோதி மண் உதிர விழுந்தது. பச்சனாவியை நட்டு வச்சுட்டு பிடுங்கினா கூட மண்ணு வாசனை மண்ணு வாசனை தான். அது புல்லுன்னு அள்ளுதா புழுவுன்னு தள்ளுதா? யார் முகத்தையும் பார்த்து பேச வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது போல. நான் ஒப்புக்கு இப்படி நடையில் நிற்கிறேனே தவிர என்னை பார்க்கவே இல்லை. வழக்கம் போல மஞ்சனத்தி மூட்டில் அவர் கன்றுக்குட்டியை கட்டினதோடு சரி. சுத்தம் பண்ணிவிடலாமா என்று கேட்கக்கூட இல்லை. மண்வெட்டி மாத்திரம் வரும்போது தோளில் இருந்தது. நேற்று நல்ல மழை. மழை பெய்கிறதற்கு தேர்ந்தெடுக்கிற நேரம் எப்போதுமே அழகாகத்தானே இருக்கும். நல்ல வெயில் அடித்த ஒரு நாள் முடியும் போது சாயந்தரம் 6, 6:15 ஆரம்பித்தது அது. வெளிச்சம் இருக்கும்போது துவங்கி அடர்ந்து பெய்கையில் இருட்டி விட்டிருந்தது. காற்றோ இடியோ இல்லாமல் நிர்ணயித்து வைத்த வேகத்துடன் அது கொட்ட கொட்ட சாலையிலிருந்து பள்ளமான இந்த தெருவுக்குள் தண்ணீர் வழிய ஆரம்பித்தது. பப்பாளி மரத்தில் ஒரு காகம் இருந்து கத்தியது. ஒரு ஆட்டோ விசுக்கென்று பிள்ளைகளுடன் சீறியது. புதிதாக சாலை முனையில் கட்டப்பட்டிருக்கிற வணிக வளாகத்தின் தாழ்வாரங்களில் ஒதுங்கிக் கொண்டிருந்தவர்களும் தலையை குனிந்தபடி ஓடுகிற தண்ணீரையே பார்த்து கொண்டு நின்றார்கள். மேல் துண்டால் தலையை மூடி போர்த்தி நனைந்து கொண்டே வருகிறவரை இங்கிருந்து பார்க்கும்போதே அடையாளம் தெரிந்துவிட்டது. மாட்டை தேடி வருகிறாரா? மாடு மேய்ந்து கொண்டிருக்கிறதாக இருந்தால் பஞ்சு மிட்டாய்க்காரன் மணி மாதிரி சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்திருக்குமே. இன்றைக்கு இல்லையே. எதிர்சாரியிலிருந்து குறுக்கே சாடி இந்த வீட்டுக்கு அவர் தாவி வர முயன்றபோது அதே வேகத்தில் ஒரு ஆட்டோ அவரை மோதி தள்ளிவிடுவது போல பாய்ந்து சடக்கென்று வளைந்து திரும்பி மேடு ஏறி சாலைக்கு போய் மறைந்தது. பார்த்து போ, பார்த்து போ. அவள் வாசல் கதவை திறக்கும் போது பதற்றத்தில் 2 அடி கீழே இறங்கி, என்ன தாத்தா ஆளை அடிச்சு கொல்ல போகிற மாதிரி அவன் போகிறான், நீங்க என்னடானா பார்த்து பார்த்துன்னு என்னமோ ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு வாரீங்களே, ரெண்டு திட்டு திட்டினால் என்ன? முக்காடு போட்டிருந்த துண்டை பிழிந்து கையில் வைத்து உதறிக்கொண்டே அவர் சொன்னது நன்றாக இருந்தது. தண்ணியை பார்த்தா பயம் வேணும்னா வரலாம், கோபம் வரலாமா? எப்பமாவது உனக்கு தண்ணியை பார்த்து கோபம் வந்திருக்கா சொல்லு? அதுவும் இது மழை தண்ணி, பள்ளம் எங்கே எங்கேன்னு ஓடியார தண்ணி என்று சொல்லிக்கொண்டே துண்டை மறுபடி ஒரு உதறு உதறினார். அவன் அவசரம் அவனுக்கு என்று மீண்டும் சொன்னார்.
பிள்ளைகள்லாம் இன்னும் வரலையா என்றார். நான் வந்த விஷயம் வேற, இந்த இடத்தையெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு என்னைக்கோ சொன்னியே, மம்பட்டியோட நாளைக்கு வாரேன். இதை சொல்றதுக்கா இப்படி மழையிலே நனைஞ்சுக்கிட்டு வந்தீங்க? ஒவ்வொன்றுக்கும் ஒரு முறை இருக்குல்ல தாயி என்று மறுபடியும் முக்காடு போட்டுக்கொண்டு வெளிக்கதவை தள்ளினார். மழை பெய்யும் போது கதவு திறப்பதும் மூடுவதும் கூட வேறு மாதிரி இருந்தது. அப்போது அவர் அவ்வளவு பழக்கமாகவில்லை. சொல்லப்போனால் அவரை சத்தம் போடுகிற சந்தர்ப்பமாக அது இருந்தது. காலி மனையாக கிடக்கிற அடுத்த இடத்தில் செடி கொடிகள் அதிகம். அதற்கு பின்னால் இதேபோல் காலியாக இருக்கிற இன்னொரு மனையின் முள்கம்பியை நெகிழ்த்தி கொண்டு இருட்டுகிற நேரத்தில் அவர் ஒரு பசுமாட்டை ஓட்டியபடி வருவதும், அந்த பசுவின் கழுத்தில் அந்த பஞ்சு மிட்டாய் மணி அடிப்பதும், அது போடுகிற சாணி குப்பம் குப்பமாக கிடப்பதும், அப்படி ஒரு நாளில் இன்னும் சற்று இருட்டின நேரத்தில் அவர் ஹா ஹா என்று சத்தம் கொடுத்து கொண்டு நடமாடும்போது 2 நாள்களுக்கு முன் பக்கத்து டாக்டர் வீட்டில் யாரோ சுவர் ஏறி குதித்து விட்டதாக சொல்லியிருந்த பதற்றத்தில் யாரது என்று நான் அதட்டிய போது, கண்ணுக்குட்டியை காணோ தேடுதந்தாயி என்றார். எருக்கலஞ்செடிகளுக்கும் வேலி கருவைக்கும் இடையில் இன்னும் ஒரு புதர் போல அவர் அசைந்து கொண்டு பதில் சொன்னார். கண்ணுக்குட்டியை தேடுற நேரமா இது? மறுபடியும் அதே அதட்டல், பயத்தை மறைக்க எழுப்புகிற உரத்த குரல். இப்ப தொலைச்சிட்டு நாளைக்கு உதயத்திலேயா நீ தேடுவ சொல்லு? வேறு திசைகளில் திரும்பி திரும்பி தேடிக்கொண்டே எனக்கும் ஒரு பதில் வந்தது. என்ன மரியாதை இல்லாமல் போயிட்டு இருக்கு பேச்சு? நான்லாம் அதை சொல்லி இருக்கணும் என்று இருட்டுக்குள்ளிருந்து பதில் வந்தது. ஹா ஹா என்கிற சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டுக்குள் தேடிக்கொண்டே நகர்ந்து போனது. மறுநாள் தபால்காரர் வருகிற நேரம். மணி அடிப்பு கேட்டு கதவை திறந்தால் இவர். பாசிப்பயிறு கலரில் ஒரு கிழிந்த ஸ்வெட்டர், முழுக்கை ஸ்வெட்டருக்கும் வெளியே தெரிகிற நீல நிற சட்டை, வேட்டியை மடித்து கட்டியிருந்தார். ஒரு காலில் ஒரு ஹவாய் செருப்பு, வலது காலில் இன்னொரு நிற ஹவாய். கண்ணுக்குட்டி கிடிச்சிட்டுது தாயி என்றார். நெற்றியில் பச்சை குத்தி இருந்தது. பழுக்க பழுக்க நரைத்த மீசை, கண் இடுங்கி பார்வை அப்படியே குளிர்ந்து கிடந்தது. தான் யார் என்று அவரே முடிச்சை அவிழ்ப்பது போல், நேற்று ராத்திரி வீட்டுக்கு போய் சேர்க்கிறதுக்குள்ள இது போய் தொழுவத்தில் ஒன்றும் தெரியாதது மாதிரி நின்னுகிட்டு இருக்கு. இருட்டுக்குள்ளே நேத்து முகம் தெரிஞ்சு காட்டியும் உனக்கு நான் தகவல் சொல்கிறத சொல்லணும்ல. இதை சொல்லும் போதே கிணுங் என்று மணி சத்தம் கேட்டது. ஒரு மாதிரி தகர மணி. மறுபடியும் கிணுங் என்று கேட்கிற போது, தேடினது இந்த கண்ணுக்குட்டியை தான். உன் வீட்டுக்கு எதுக்கே மஞ்சனத்தி மூட்டுல தான் கட்டி போட்டிருக்கேன்.
நான் அந்த செவலை கன்றுக்குட்டியையே பார்த்தேன். அது குனிந்து தலையை அசைத்து அசைத்து புல்லை மேய்ந்து கொண்டிருந்தது. அழகா இருக்குல்ல, இதுக்கு அம்மாக்காரி இதை விட அழகு என்று சொல்லிவிட்டு நடையை விட்டு இறங்கி ஹா ஹா என்றார். கிணம் குனிந்த தலை நிமிர்ந்து மான் மாதிரி திரும்பியது. காது விடைத்து சிலிர்த்து உயரமாகி சத்தம் அந்த திசையை பார்த்தது. காதில் ஓடின நரம்பு புடைப்பும் காதோர விளிம்பின் கீற்று முடிகளும் அவருடைய குரலை தேடின. அசையாமல் நின்ற பார்வையுடன் மினுங்கிய கண் அபூர்வமாக பளபளத்தது. அவர் எருக்கலஞ்செடிக்கு பக்கத்தில் இறங்கினார். வெளிப்பார்வைக்கு தெரியாத ஒற்றையடி தடங்களை அவரை போல ஆட்கள்தான் உண்டாக்கி இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி அவர். இன்றைக்கு பள்ளிக்கூடம் கிடையாதுல்ல உன் பிள்ளைகளுக்கு? வந்து நின்றதுமே கேட்டார். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு வீட்டுக்குள்ள? டிவி பார்த்துக்கிட்டு இருக்கும், இல்ல அக்காளும் தம்பியும் அடிபிடி சண்டை போட்டுக்கிட்டு இருக்குங்க. கொஞ்சம் வர சொல்லேன் பாப்போம். 3 தடவை கூப்பிட்டு 4வது தடவை கூப்பிட ஆரம்பிக்கும் போது பையன் வந்தான். அக்கா எங்கடா என்று கேட்கும்போது அவளும் வந்துவிட்டு இருந்தாள். வண்டியை காணுமே, இன்னைக்கும் ஆபீஸ் உண்டா உங்க அப்பாவுக்கு என்று பையனை பார்த்து கேட்டார். பையன் வெறுமனே தலையை ஆட்டினான். பெண் அவர் பக்கத்தில் போய் சிரித்து கொண்டு, ஊருக்கு போயிருக்காங்க தாத்தா, ஏன் கேட்க என்றது. வெளியில வர சொல்லத்தான், வீட்டில் இருக்கிறது மாதிரி கொஞ்ச நேரம் வெளியிலையும் இருக்கணும்ல. எதுக்கு இருக்கணும்? இந்த அருகம்புல்லு, துளசி, தும்ப, அந்த வேப்ப மரம், கோவை பழம், மஞ்சனத்தி பூ, நான், என் கண்ணுக்குட்டி, இப்படி இவ்வளவு இருக்கு வெளியில என்று அவர் சொல்லும்போது, பாம்பு இருக்குமா என்று ஜடையை ஒதுக்கி கொண்டே அவள் கேட்டதும் அவர் பெரிதாக சிரித்தார். இருந்தா என்ன, அதையும் பாரு, பயமா இருக்கும். பார்த்துட்டுல பயப்படணும், பார்க்காமலே பயப்பட்டா எப்படி? இருபாகம் நீளம் உள்ள தெருவுக்கு அந்த கரையில் தலையும் இந்த கரையில் வாலும் இருக்கிற பாம்பு பற்றி சொல்ல ஆரம்பித்ததுடன் அவருடைய வினோத உலகம் பிள்ளைகள் இருவரையும் இழுக்க ஆரம்பித்து விட்டது. 5 தலை உள்ள நாகரத்தினம் கக்கிவிட்டு இரை தேடுகிற பாம்பு கதையை அவர் சொல்லும்போது நான் ஒருத்தி இருக்கிறதே அவர்களுக்கு மறந்துவிட்டது. ரகசியங்கள் நிரம்பிய அடர்ந்த கானகத்துள் ஒரு பரிவு நிறைந்த மந்திரவாதியின் 2 கைகளிலும் ஆளுக்கு ஒரு புறமாக அழைத்துச் செல்லப்படுவது போல அவருடன் இரண்டும் புறப்பட்டன. செருப்பு போட்டுக்கிடுங்க, நான் நடையில் நின்று சத்தம் கொடுத்தேன். செருப்பு என்னத்துக்கு? ஒரு இடத்தில் முள்ள மிதிக்கும், இன்னொரு இடத்தில் புல்ல மிதிக்கும், சரியா போகும் எல்லாம். அவர் சொல்வதையும் கேட்கவில்லை, நான் சொல்வதையும் கேட்கவில்லை பிள்ளைகள். டேய் டேய், அந்த குட்டி புழுவை பாரே, பச்சை கலரா இருக்கு. அக்காவின் சத்தம் வந்த இடத்தை நோக்கி இவருடைய கைகளிலிருந்து திருகிக் கொண்டு ஓடினான். ஓடும்போது கிண்ணும் என்று மணிச்சத்தம் கேட்கிற மாதிரி இருந்தது. கேட்கவில்லை, அப்படி ஒரு நினைப்பு.
நிஜமாகவே ஒரு பாம்பு நடமாடுவதை பார்த்த பிறகுதான் செடி கொடிகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று தோன்றிற்று. பாத்திரம் கழுவுகிற துணி துவைக்கிற இடத்தில் சிமெண்ட் தளம் பெயர்ந்து விரிசல் விட்டிருந்த இடத்தில் கண்ணங்கரேர் என்று ஒரு பாம்பு சுண்டு விரல் பருமனுக்கு படுத்து கிடந்திருக்கிறது. கருமெழுகா இருந்தது. காலை மாத்திரம் ஒரு எட்டு தள்ளி வச்சிருந்தேனோ போட்டு வாங்கியிருக்கும் என்றும், அது கொஞ்சம் கூட சட்டை பண்ணாமல் நெளிந்து தலை திருப்பி புடைக்குள் மறுபடி அசங்காமல் போனதையும் மினுமினுவென்று எண்ணெய் தடவின உளுந்து மாதிரி பளபளத்ததையும் வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் வேலை பார்க்கிற சரசு சொல்ல சொல்ல பயம் ஜாஸ்தியாயிற்று. எல்லாத்தையும் வெட்டி துப்புரவு பண்ணினால்தான் நல்லது. அது அதுக்கு தோதுவான இடத்தில் அது அது நடமாடுகிறதில் என்ன ஆச்சரியம் இருக்கு? கையில் வெதுவெதுப்பான காப்பி தம்ளரை வைத்துக்கொண்டு ஒரு வாய் குடிப்பதும் கொஞ்ச நேரம் மௌனமாக அந்த செடிகளின் அடர்த்திகளையே துளாவுவதுமாக பார்த்து கொண்டே ராத்திரி முழுவதும் ரயிலில் பயணம் செய்து எழுந்திருந்து வந்த முகத்தோடு நெல்லையப்ப மாமா கூட சொன்னார். அவர் விடிய காலம் 4:30 5 மணிக்கு வந்து சேர்கிற ரயிலில் இப்படி வருவதும், பல் தேய்த்த கையோடு இப்படி காப்பி தம்ளருடன் முன்வாசலிலோ புறவாசலிலோ வந்து நின்று கொண்டு பார்ப்பதும் எதையாவது சொல்வதும் வேறு யாரும் சொல்லாததாக இருக்கும். வாசல் தெளித்து கோலம் போட்டு கொண்டிருந்த என்னிடம் ஒரு தடவை இங்க வா என்று கூப்பிட்டு விடிய ஆரம்பிக்கிற அந்த நேரத்தில் நீல குமிழ் போல ஜொலித்து கொண்டிருந்த ஒரு நட்சத்திரத்தை பற்றி சொன்னார். சொல்ல சொல்ல நட்சத்திரம் மட்டுமே ஆயிற்று வானம். அப்போது வீசிய குளிர்ந்த காற்றை நட்சத்திரம் அனுப்பியது போல இருந்தது. ஒவ்வொரு ஊருக்கும் மாற்றி போகும்போதும் 3-4 வருஷம் ஏதாவது ஒரு செடியை உன் கையால் நட்டு வச்சிருக்கியா எந்த வீட்டிலேயாவது? அவர் கேட்கும்போது சட்டென்று பதில் சொல்ல முடியவில்லை. சொல்லாத அந்த பதில் வெவ்வேறு நேரங்களில் மனதில் முளைத்து கொண்டே இருந்தது. அப்புறம் துப்புரவு பண்ணினால்தான் நல்லது என்று நெல்லையப்ப மாமா சொல்லிவிட்டு போன அன்றைக்குத்தான் தாத்தாவை கேட்க தோன்றிற்று. தாத்தாவை எப்படி வேலை ஏவுகிறது என்கிற தயக்கம் அதிகமாக இருக்க, அவர் இல்லாவிட்டாலும் அவருக்கு தெரிந்த யாரையாவது வர சொல்லி சுத்தம் பண்ணலாம் என்று யோசனை. தற்செயலாக அவரும் வந்து தண்ணீர் குடிக்க கேட்டார். நல்ல வெயில். வாங்கி கடகடவென்று அண்ணாந்து குடித்துவிட்டு ஹா என்று காலி சொம்பை நீட்டும் போது ஒரு உதவி பண்ணணும் என்று ஆரம்பித்தேன். பண்ணிருவோம். தாத்தா உள்ளங்கையில் வைத்திருந்த தண்ணீரை இரண்டு கண்களிலும் அப்பி முகம் முழுவதும் நனைக்கிற மாதிரி வழித்து விட்டு கொண்டார். இந்த செடியை எல்லாம் வெட்டி அதுக்கு என்ன சுத்தம் பண்ணிடுவோம் என்று தாத்தா முடித்துவிட்டு, இன்னொரு நாளைக்கு ஞாபகப்படுத்து தாயி, வெயிலுக்கு முன்னால் ஆரம்பிச்சிடுவோம், என் பொறுப்பு இது என்று சொல்லிவிட்டு போனார். என் பொறுப்பு என்கிற வார்த்தை ரொம்ப பிடித்திருந்தது. சில பேர் இப்படி எதையாவது சாதாரணமாக சொல்லிவிட்டு போய்விடுகிறார்கள். திரும்ப திரும்ப அது நாள் முழுவதும் கேட்டுக்கொண்டே இருந்தது. துளசி செடியையும் வெட்டிரவா? நடையை ஒட்டி நாலைந்து மூடு மூடாக வளர்ந்திருந்த இடத்திலிருந்து கேட்டார். ரொம்ப அடர்த்தியாகவும் சில சமயங்களில் சரசரவென்று அதற்குள் நகர்வது போல ஒரு பயத்தையும் ஏற்கனவே உண்டாக்கி இருந்தது அது. ஏன் வெட்டினா என்ன? பொதுவாக வெட்ட மாட்டாங்க.
தானா தானே வளர்ந்திருக்கு, நாங்க வளர்க்கல. அப்போ தானா தானே கருகணும். தாத்தா இப்போது சிரித்தார். நீ பெருமாளை கும்பிட மாட்டியோ என்னவோ, நாங்க கும்பிடுவோம். சென்றாய பெருமாள். தாத்தா 2 துளசி இலையை கிள்ளி வாயில் போட்டுக்கொண்டு கையை உயர்த்தி காட்டினார். கோபாலம் போட்டிருக்கேனே, பார்க்கலையா என்றார். புருவம் சுருக்கின மாதிரி நெற்றியில் பச்சை இருந்தது. தாத்தா துளசி செடிகளின் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டிருக்கும் போது வேறு மாதிரி ஆகிவிட்டிருந்தார். செடினா எல்லாம் செடிதானேங்கய்யா? அவர் கேட்கும்போது நான் ஒன்றும் சொல்லவில்லை. ஒன்று நிக்கட்டும், ஒரு அவசரத்துக்கு காய்ச்சல் மண்டையடின்னு போடணும்னா யாருக்காவது உதவும். இதையும் அவரே சொன்னார். சொல்லிவிட்டு பிடுங்க ஆரம்பித்த போது காற்று முழுவதும் துளசியின் வாடை நிறைந்தது. இலைகள் உருவப்பட்டும் கசங்கியும் வேர்கள் பிடுங்கப்பட்டுமாக முழு வீச்சில் ஒரே துளசியின் மணமாக பரவும் போது, என்னதுமா வாசமடிக்கு என்று பாவாடை தடுக்க ஓடி வந்து என் பக்கம் நின்றவளிடம் துளசி என்றேன். துளசியா என்று கீழே இறங்கி ஓடிப்போய் தாத்தா பக்கத்தில் பிடுங்கி கிடக்கிற துளசி செடியை 2 கைகளிலும் அள்ளி முகர்ந்து கொண்டு நல்லா இருக்கு என்று மறுபடி முகர்ந்தது. தாத்தா அப்படியே சேர்த்து அவளை அணைத்து கொண்டு தலையை வருடினார். சென்றாய பெருமாள் கோயிலுக்கு போவோமா என்றார். ஒரு புல் பூண்டு இல்லாமல் வீட்டை சுற்றி அப்படி சுத்தமாக வெட்டியிருந்தது. மேடு பள்ளம் எல்லாம் கொத்தி எடுக்கப்பட்டு தன் தரையாகி ஒரு வெதுவெதுப்பான மண் வாசனை மட்டும் வெயிலோடு வெயிலாக போய்க் கொண்டிருந்தது. பரசி பரசி அள்ளின விரல் தடம் நெல் கிண்டியது போல தோட்டம் முழுவதும் கிடந்தது. பின்வீட்டு காம்பவுண்டு சுவரின் இடுக்கிலிருந்து ஒரு வேப்பங்கன்று மட்டும் அசைந்தது. தம்பிக்கு முடிவெட்டினது மாதிரி இருக்கு. இதை எப்படி சொல்ல தோன்றியது அவளுக்கு என்று தெரியவில்லை. காலு பொதுக்கு பொதுக்குன்னு அப்படியே அமுங்குதுமா. இதையும் உடனடியாக அவளே சொன்னாள். ஒரு வினாடி முடிவெட்டின தலையுடன் வினோதமான முகத்துடன் பசுபதி சலூனிலிருந்து வருகிற மாதிரி இருந்தது. புறவாசல் கதவை திறந்து கொண்டு மேலே போட்டிருந்த துண்டை உதறி வாதமடக்கி மரத்தின் கிளையில் போட்டுவிட்டு அப்பா குளிப்பதற்கு தண்ணீர் அடிக்கிற மாதிரி ஊர் ஞாபகம் வந்தது. எத்தனை கோடி கட்டி கொடுத்தாலும் சரி, அப்பா குளிக்கப் போகும்போது துண்டை இப்படி மரத்தில் தான் போடுவார். வீட்டுக்குள் என்றால் ஜன்னல் கதவின் மேல் அல்லது அவருடைய நாற்காலி முதுகில். சிராய் சிராயாக முடி அப்பின அப்பாவின் சிட்டி துண்டு வாடை எப்படி இருக்கும்? முக்கட்டு மாதிரி 3 புள்ளியும் 2 கோடும் பக்கத்தில் போட்ட வண்ணான் குறியை இப்போதும் ஞாபகத்தில் வைத்திருக்க முடிந்தது எவ்விதம்? திடீரென்று வீட்டு பட்டாசலில் உட்கார்ந்து வெளுத்த உருப்படியெல்லாம் கணக்கு பார்த்து வாங்கி கொண்டிருப்பது போல இருந்தது. அடுத்த வெள்ளைக்கு நாச்சியார் உங்க ஊர்ல இருப்பியோ என்று இசக்கி சொல்கிறாள். வாசல் முழுவதும் பந்தல் போட்டு இருட்டி கிடக்க ஒரு பச்சை சுங்கடி சேலையுடன் வாசல் நடைக்கு அந்த புறம் இசக்கி நிற்கிறாள். அவள் தன்னிச்சையாக பிடித்து கொண்டுள்ள நிலைப்படி இடுக்கில் கூழ்வற்றல் ஊற்றின மாதிரி சிலந்தி கூடு கட்டியிருக்கிறது வெள்ளையாக.
கொட்டகை கால் நுனியில் அல்வான் துணி சிவப்பும் மாங்குலையும் அசைந்து கொண்டிருந்தன. மூலையில் யாரோ வெற்றிலை போட்டு துப்பியிருக்கிறார்கள். என்ன தாயி அப்படியே சிலை கணக்கா நின்னுட்டே? தாத்தா சத்தம் கேட்டது. பக்கத்து மனையின் வேலியை தளர்த்தி கொண்டு நீர்க்கருவைக்கும் எருக்கலஞ்செடிகளுக்கும் மத்தியிலிருந்து அவர் வந்து கொண்டிருந்தார். இதை கொஞ்சம் பிடி என்று நீட்டினார். கையில் முழுதாக வளர்ந்து பூத்து கொண்டிருந்த கேந்தி செடி மண்ணும் வேரும் இலையுமாக 2-3 இருந்தது. உன் பிள்ளைகளை எங்க காணும் என்றார். இங்கே நின்றுகிட்டு இருந்துட்டு இப்பதான் உள்ள போச்சு, வர சொல்லு, வரும்போது பேத்தியை ஒரு வாளி தண்ணி கொண்டார சொல்லு. தாத்தா நடைக்கு பக்கத்தில் ஏற்கனவே துளசி செடியெல்லாம் பிடுங்கி போட்ட இடத்தில் ஒரு குச்சியை வைத்து மேலும் மேலும் ஆழமாக தோண்டினார். நீ சீலக்காரியம்மன் கோயில் பார்த்திருக்கியா என்றார். இல்லை என்றேன். ஐயப்பன் கோயில் போயிட்டு வார சாமி பூராவும் அம்புட்டு மாலையும் அங்கு கழட்டி கழட்டி போட்டிருக்கும். தாத்தா சொல்லும்போது எனக்கு பஸ் கம்பியில் தொங்குகிற மாலைகள் தான் ஞாபகம் வந்தது. இது எல்லாம் கல்யாண மண்டபத்துக்கு பின்னால முளைச்சு கிடந்தது. இன்னும் 10 செடி பிடுங்கலாம் இப்படி. ஒரு பிளாஸ்டிக் வாளியும் கோப்பையுமாக தூக்க முடியாமல் அக்காளும் தம்பியும் தூக்கி கொண்டு வந்தார்கள். ஆரஞ்சு நிற வாளியில் தண்ணீரும் கோப்பையும் வாளி காவடியும் வெயிலில் வெவ்வேறு நிழல்களுடன் அலம்பியது. வந்துட்டீங்களா என்று தாத்தா சிரித்தார். அந்த சிரிப்புடன் எல்லாம் அமைதியாகிவிட்டது போல இருந்தது. வெயில் அடிக்கும்போது சத்தம் கேட்கவா செய்யும்? காலி ஊஞ்சல் அசைகிற சத்தம் வெயிலிலிருந்து வருவது போல தோன்றிற்று. கல் உடைப்பது மாதிரி முற்றின கருங்கல்லில் உளி விழுவது போல தூரத்தில் ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டிருந்தது. வேப்ப மரத்திலிருந்து காக்கை பறந்து போன நிழல் தரையோடு இழுபட்டு மறைந்தது. கிணுங் என்று மணி சத்தம் கேட்டது. தாத்தா ஒவ்வொன்றாக ஒவ்வொருத்தர் கையில் கொடுத்து 3 கேந்தி செடிகளையும் நட்டு வைத்தார். 2 செடிகள் ஏற்கனவே பூத்திருந்த பூவுடன் மிகச் சிறியதாக அசைந்தன. இன்னொன்று சிறியதாக கொத்துமல்லி செடி மாதிரி அழகாக இருந்தது. தண்ணீர் விடச் சொன்னார். பாத்தி நிரப்பி மண் உறிஞ்சி கொப்புளங்கள் தணிந்து வெடித்தன. தலையை வருடுவது போல் செடிகளை பிள்ளைகள் இரண்டும் தடவி கொடுத்தன. ஏதோ இதே இடத்தில் ஏற்கனவே வளர்ந்து ஏற்கனவே பூத்திருப்பது போல செடிகள் அசைந்தன. ஒரே ஒரு துளசி செடி பக்கத்தில் இருந்தது. தாத்தா வேறு ஒன்றும் சொல்லவில்லை. உன்னை பிடுங்கினா உன்னை நடனும் இல்லையா என்று மட்டும் சொன்னார். இந்த கதை 1995ஆம் ஆண்டு திரு வண்ணதாசன் அவர்கள் எழுதியது. மீண்டும் நாளை மற்றும் ஒரு கதையோடு நான் kothaijothilakshmi உங்களை சந்திக்கிறேன். நன்றி.